இப்போ 5 நிமிஷத்தில் அரிசி பருப்பு சாதம் குக்கரில் எப்படி ஈஸியாக செய்யுதுன்னு பார்க்கலாமா?
இப்போ நம்ம சாப்பாடு அரிசி எடுத்துருக்கோமா. பச்சை அரிசி கிடையாது, இது வந்து பொன்னி அரிசி, புழுங்கல் அரிசி தான். பச்சை அரிசியில் வேணுனாலும் செய்யலாம் அந்த ரைஸு. அதாவது இந்த கப்பால் 2 கப்பு சாப்பாடு அரிசி எடுத்துருக்கேன், அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்துருக்கேன். இதை சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா கழுவி வச்சிடலாம். இப்போ குக்கர் வச்சுங்கம்மா. நம்ம அரிசியும் பருப்பும் கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கோம். இதை சேர்த்துடலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அந்த சைஸ் புளி எடுத்து தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கோம்மா. அதாவது இந்த கப்பால் 2 கப்பு அரிசி, அரை கப்பு துவரம்பருப்பு போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த கப்பால் 4 கப்பு தண்ணி சேர்க்க போகிறோம். இந்த புளி தண்ணி 3 கப்பு நல்லா வடிகட்டிக்குங்க. இப்போ கூட எக்ஸ்ட்ரா 1 கப்பு தண்ணி சேர்க்குறோம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு.
இப்போ அரிசி பருப்பு சாதத்துக்கு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோமா. இந்த மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வறுத்தரணும். மீடியமான தீயில வச்சு வறுத்துக்குங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா கருகிடும். பாருங்கள், கடலை பருப்பும் துவரம் பருப்பும் ஓரளவுக்கு செவுந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம 3 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். கூடவே 10 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். அதாவது மிளகு சீரகம் வறக்கும் போது எண்ணெய் சேர்க்காம அந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து தேவைப்பட்டால் அந்த மாதிரி வறுத்து வச்சுக்கணுமா, நம்ம ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். பாருங்கள், மிளகு சீரகம் வாசனை எனக்கு நல்லா வருது. இந்த டைமில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம ரெடி பண்ண மசாலாவில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாமா?
பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. 4லேருந்து 5 விசில் விட்டால் போதும். பாருங்கம்மா, 5 விசில் வந்துச்சு, நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சில பேர் வந்து ரொம்ப குழைய சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நெத்து பதமாக சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் தண்ணி பதம் கரெக்டாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம இது ஒரு பக்கமாக வச்சிடலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. நெய் வேணும்னா நெய்யில் தாளிச்சிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் எண்ணெயில் தாளிச்சிக்கோங்க. அதாவது நெய்யில் தாளிச்சோமா டேஸ்ட் ரொம்ப கூடுதலாக இருக்கும், அதனால தான். நெய் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம், லைட்டாக சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு 5 பல் பூண்டு எடுத்து நச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். 3 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் அரை ஸ்பூன், கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இது கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தாளிப்பு வந்து சாப்பாட்டில் சேர்த்துடலாம்.
அவ்வளோதாம்மா, நல்ல ஈஸியான அரிசி பருப்பு சாதம் ரெடி.
அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.